Hello viewers, welcome to Pregnancy Vibes. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் நடக்க போகிற சந்திரகிரகணத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சந்திரகிரகணம் எங்கெல்லாம் நடக்குது அண்ட் டைமிங் என்ன எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். பொதுவாக ஒவ்வொரு வருஷமும் 4 கிரகணங்கள் எப்போவுமே நடக்குங்க. 2 சூரிய கிரகணம், 2 சந்திர கிரகணங்கள் ஒவ்வொரு வருஷமும் நடந்துகிட்டே தான் இருக்கும். முதல்ல சந்திர கிரகணம் நடக்கும், அது தொடர்ந்து அதுக்கப்புறம் சூரிய கிரகணமும் நடக்குங்க. அதைப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் மார்ச் 14ஆம் தேதி வந்து சந்திரகிரகணம் நடக்க இருக்குதுங்க. காலை 9:27 மணிக்கு தொடங்கி பிற்பகல் 3:57 மணி வரைக்கும் நடக்குது. இந்த கிரகணத்தை நம்ம எங்கெல்லாம் பார்க்கலான்னா, எங்கெல்லாம் தெரியும்னா, America, Canada, Mexico, Brazil, Argentina மற்றும் பல நாடுகளில் வந்து இந்த கிரகணத்தை பார்க்கலான்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் இந்த கிரகணம் தெரியுமான்னு கேட்டிங்கன்னா, இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாதுங்க. ஏன்னா பகலில் நடக்கிறதுனால இந்தியாவிலேருந்து இந்த கிரகணத்தை பார்க்க முடியாது. ஆனால் அதோட தாக்கம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க. பகலில் நடந்தாலும் சரி, நைட்டில் நடந்தாலும் சரி, கிரகணத்தோட தாக்கம் வந்து எப்போவுமே இருக்கதாங்க செய்யும். இந்த கிரகணம் வந்து சாதாரண கிரகணம் மாதிரி இருக்காதுங்க. இந்த கிரகணத்து போது வந்து சந்திரன் வந்து பிளட் மூன், அதாவது ரத்த நிலவு மாதிரி காட்சியளிக்கும்னு சொல்கிறாங்க. இதனால கதிர்வீச்சுகளோட தாக்கம் அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் தெரியாதுன்றதுனால இந்தியாவில் அதிக அளவு தாக்கம் இருக்காதுன்னு சொல்லப்படுதுங்க. இப்போ வாங்க இந்த கிரகணத்தினப்போ வந்து ப்ரெக்னென்சி லேடிஸ் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே கிரகணத்தினப்போ வந்து எந்த ஒரு வேலையும் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. பொதுவாக இந்த கிரகணத்தினப்போ வந்து ப்ரெக்னென்சி லேடிஸ் வந்து வெளியே போகிறது தவிர்த்துடுங்க. ஏன்னா அதோட கதிர்வீச்சு தாக்கம் இருக்கிறதுனால நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்து ரெஸ்ட் எடுக்கிறது ரொம்ப சேஃபான ஒரு விஷயம். பொதுவாக கிரகணத்தினப்போ வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. கிரகணத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து லைட் ஃபுட்டாக எடுத்து சாப்பிட்டு முடிச்சிருங்க. இல்லைனா ஒரு ஜூஸ் குடிச்சு முடிச்சிருங்க. அப்புறம் கிரகணம் முடிஞ்ச பிறகு நீங்கள் வேணும்னா லைட் ஃபுட்டாக மறுபடியும் நீங்கள் அதே போல் சாப்பிட்டுக்கலாம். இந்த கிரகணத்தினப்போ வந்து எந்த ஒரு கூர்மையான ஆயுதங்களையும் நீங்கள் யூஸ் பண்ணுறதை தவிர்த்துருங்க. கிரகணத்தினப்போ வந்து எந்த வேலையும் செய்யாமல் அமைதியாக நீங்கள் ரெஸ்ட் எடுத்தாலே உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் ரொம்ப நல்லது. நீங்கள் எந்த தெய்வத்தை வேணால் அந்த சமயத்தில் நீங்கள் வணங்கிட்டு நீங்கள் அமைதியாக படுத்து ரெஸ்ட் எடுங்க. கிரகணம் முடிஞ்சு நீங்கள் குளிக்கிறப்போ உங்கள் குளிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து குளிங்க. இதனால உங்கள் உடம்புல இருக்கிற கிருமிகள் வந்து போயிடும். ஏன்னா கிரகணத்தப்போ வந்து நிறைய கிருமிகள் பாதிக்கப்பட்டு நம்ம உடம்புல சேர சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் கிரகணம் முடிஞ்ச உடனே நீங்கள் கல்லுப்பு போட்டு குளிச்சிங்கன்னா உங்களுக்கும் உங்கள் உடம்புக்குமே ரொம்ப ஆரோக்கியமான ஒன்று. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.